கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது தூய்மையான இலங்கை கருத்திட்டத்தின் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளையிலே பேசுவதையிட்டு, குறிப்பாக இன்று பேசப்படுகின்ற இந்த கிளீன் ஸ்ரீலங்கா விடயம் பலருக்கு இது என்ன விடயம் என்று தெரியாத ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கின்றார்கள். குறிப்பாக ஆளுந்தரப்பிலே இருக்கின்ற அரசாங்க அமைச்சர்களாக இருந்தாலும் அந்த ஆளுந்தரப்பு பார்லமென்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற துணைப்பொருளின் மூலமாக எதை அவர்கள் சொல்ல வருகின்றார்கள் என்பதை இன்னும் ஆளும் தரப்பினரே விளங்கிக் கொள்ளாத ஒரு நிலை காணப்படுகின்றது. சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த தொனிப்பொருளை எடுத்து பார்க்கின்ற பொழுது இன்று இதை சிலர் பிழையாக விளங்கியிருக்கின்றார்களா அல்லது அரசாங்கத்தினுடைய உண்மையான கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமே இதுதானா என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று வைத்தியசாலைகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் இன்று வைத்தியசாலைகளிலே இருக்கின்ற வைத்தியர்கள் அந்த வைத்தியசாலையிலே இருக்கின்ற குப்பை கூளங்களை பத்த வைத்து விட்டு இது இதன் மூலமாக சுத்தம் செய்கின்ற ஒரு விடயத்தை இன்று கிளீன் ஸ்ரீலங்காவாக காட்டுகின்றார்கள். இன்று வைத்தியசாலைகளை அல்லது சுகாதாரம் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் இன்று சுகாதாரத்திலே காணப்படுகின்ற ஊழல் அல்லது சுகாதாரத்துறையிலே காணப்படுகின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற விடயங்களை எவ்வாறு தீர்க்க முடியும் என்பதை நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா மூலமாக நாங்கள் பார்க்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு அந்த பிரதேசத்திலே அல்லது அந்த வரையறைக்குள்ளே காணப்படுகின்ற கடதாசிகளையும் குப்பைகளையும் எரித்துவிட்டு நாங்கள் துப்புராக்கி விட்டோம் அல்லது நாங்கள் தூயப்படுத்தி விட்டோம் என்று சொல்லுவது உண்மையிலே இதுதான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். அதே போன்று இந்த அரசாங்கம் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்றும் சொல்லுகின்ற இந்த விடயத்தை எவ்வாறு ஆரம்பித்தார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆரம்பிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே வாகனங்கள், குறிப்பாக த்ரீ வீலர்ஸ், அதே போன்று பஸ்களுடைய மேலதிகமாக பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த உபகரணங்கள் அல்லது அந்த அந்த கவர்ச்சியாக காணப்படுகின்ற அந்த விடயங்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு விடயம் பரவலாக எல்லா இடத்திலும் கொண்டு வரப்பட்டு இப்பொழுது அந்த கிளீன் ஸ்ரீலங்காவும் இன்று இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லுகின்ற இந்த விடயம் என்ன என்பதை சரியாக நீங்கள் விளங்கப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். குறிப்பாக இன்னும் ஒரு விடயம், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த இது இதன் சம்பந்தமாக ஒரு குழுவை நியமித்திருக்கின்றீர்கள். இந்த குழுவிலே ஒரு பதினெட்டு உறுப்பினர்களை நீங்கள் நியமித்திருந்தாலும் இந்த குழுக்களிலே ஒரு தமிழ் பேசுகின்ற ஒருவர் உள்வாங்கப்படாத ஒரு விஷயம் உண்மையிலே ஒரு கேட்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாரும் விளங்க வேண்டிய விஷயம். இப்பொழுது நாங்கள் ஏன் ஒரு தமிழ் பேசுகின்ற ஒருவரை இதுக்குள்ளே நீங்கள் உள்வாங்கவில்லை என்று நாங்கள் கேட்டால் நீங்கள் சொல்லுவீர்கள், நீங்கள் இனவாதம் பேசுகின்றீர்கள், நீங்கள் இனவாதம் பேசாதீர்கள் என்று சொல்வீர்கள். ஏனென்றால் இதுதான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று எல்லா விடயத்திலுமே சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இன்று கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கூட இன்று சில அரச அதிகாரிகளுடைய இடமாற்றம் இன்று ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. எவ்வாறான அடிப்படையில் எவ்வாறான இடமாற்றங்கள் வழங்கப்படுகின்றன என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் நாங்கள் ஒரு முஸ்லிம் அதிகாரி இல்லை அல்லது ஒரு தமிழ் அதிகாரி இல்லை என்று சொன்னால் நீங்கள் உடனே இனவாதம் என்று சொல்லுகின்றார்கள். ஆகையால் தயவு செய்து இந்த விடயத்தையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இன்று ஜனாதிபதி அவர்கள் குறிப்பாக இரண்டு மாதங்களுக்கு பிறகு மக்கள் சந்திப்பின் மூலமாக பல விடயங்களை பேசுகின்றார்கள். இன்று ஜனாதிபதி அவர்கள் இன்று ஒரு சீசனுக்காக பேசுகின்ற ஒரு ஜனாதிபதியாக மாறியிருக்கின்றார். ஏனென்றால் இன்று மக்களை சந்தித்த உடன் தான் அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அமைச்சர்களுடைய கொடுப்பனவு, முன்னாள் ஜனாதிபதியுடைய கொடுப்பனவு எல்லாம் அந்த தேர்தல் வருகின்ற காலங்களில் மாத்திரம்தான் ஞாபகம் வருகின்றதா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று பாருங்கள், இன்று எத்தனையோ உறுப்பினர்களுடைய, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உரிமைகள், பாதுகாப்பு, கொடுப்பனவு சம்பந்தமான பல விஷயங்கள் பேசப்படுகின்றன. இது மக்கள் மத்தியிலே பேசி மக்களை சந்தோஷப்படுத்தி மக்கள் மூலமாக வாக்கெடுக்க செய்யப்படுகின்ற ஒரு செயற்பாடா என்பதை நாங்கள் கேட்கின்றோம். என்றால் பார்லமன்றத்திலே ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக எந்த விடயமும் பேசுவதில்லை. இந்த விடயங்களை இங்கிருக்கின்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல வேண்டும், இங்கிருக்கின்ற அமைச்சர்களுக்கு சொல்ல வேண்டும், இங்கிருக்கின்ற கேபினட் மூலமான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். இன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் முகம் கொடுக்க போகின்றோம். அந்த உள்ளூராட்சி மன்றத்திலும் எங்களுக்கான ஒரு ஆதரவு பெற வேண்டும் என்பதற்காக இன்று மீண்டும் இந்த அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகையால் நீங்கள் செய் நீங்கள் செய்வது சரியா என்பதை நாங்கள் கேட்கின்றோம்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා.
இன்று நீங்கள் பாருங்கள், ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்று வந்தவர்கள், ஆனால் நீங்கள் எவ்வாறான ஒரு அரசியல் கலாச்சாரத்திலே பயணிக்கின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று டிசிசி உங்களுடைய பிரதேசத்திலே நடக்கப்படுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு அரசியல் லாபத்துக்காக நீங்கள் அந்த டிசிசியை நடத்துகின்றீர்களா, அல்லது உண்மையாக மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக நடத்துகின்றீர்களா, அல்லது அந்த டிசிசி மூலமாக வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுடைய உறுப்பினர்களை கூட்டுவதற்காக நீங்கள் செய்கின்றீர்களா என்பதை நாங்கள் கேட்கின்றோம். ஆகையால் மக்கள் இன்று தந்திருக்கின்ற உங்களுடைய ஆதரவு சரியாக நீங்கள் பயன்படுத்துகின்றீர்களா என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். இன்று இங்கிருக்கின்ற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசாங்கத்திலே என்ன நடக்கின்றது என்பதை கூட தெரியாமல் இந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இந்த அரசாங்கத்தினுடைய அந்த விடயங்களை பேச வேண்டும் என்றால் சிலரிடம் அவர்கள் அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழல் இந்த இடத்திலே காணப்படுகின்றது. ஆகையால் இது கூட சென்ற காலங்களிலே நடைபெற்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை போன்றுதான் இன்று உங்களுடைய அரசியலும் நடைபெறுகின்றது என்பதுதான் இன்று வேதனையாக காணப்படுகின்றது. இன்று பல மக்கள் பல எதிர்பார்ப்பிலே இன்று உங்களுக்கு அதிகாரத்தை தந்திருக்கின்றார்கள். இன்று பாராளுமன்ற அதிகாரங்கள் இருக்கின்றன. ஜனாதிபதி இன்று உங்களுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் கேட்க விரும்புகின்றால் போல் இருக்கின்றது, உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களையும் தந்தால்தான் எங்களால் இன்னும் பல விடயங்களை மேற்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? அல்லது மாகாண சபை அதிகாரத்தையும் உங்களால் தந்தால்தான் நீங்கள் இந்த எல்லா விடயத்தையும் செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் தயவு செய்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற, சிலர் மறந்திருக்கின்றார்கள் நீங்கள் இப்பொழுது ஆளுங்கட்சியிலே இருக்கின்றீர்கள் என்று. ஜனாதிபதி அவர்கள் கூட உண்மையிலே பேசுவது விடயம் எல்லாம் அவசரம் கண்ணா சரியான விடயங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் இன்னும் எதிர்க்கட்சியிலே இருந்ததை போன்று பேசிக் கொண்டிருக்க முடியாது. இன்று நீங்கள் சில விடயங்களை நீங்கள் அமுல்படுத்த வேண்டும். இன்று ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி குறைக்கப்பட்டிருந்தால் அந்த நிதியின் மூலமாக மக்களுக்கு ஏதாவது ஒரு நலன் நடந்திருக்கின்றதா என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்பை இல்லாமல் ஆக்கியிருக்கோம் என்று சொல்லுகின்றீர்கள். இன்று ஒவ்வொரு பிரதேசங்களிலுமே துப்பாக்கி சூடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகையால் இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டு இன்னும் கதை சொல்லுகின்ற அரசியலை தொடராமல் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற, மக்களுக்குடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற விடயங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.